ஹலோ, அனைவருக்கு வணக்கம். எங்களுடைய தன்னம்பிக்கை எப்படி இருந்ததுங்க? Thank you. நீங்கள் கொடுத்த இந்த கைத்தட்டல், தன்னம்பிக்கை எல்லாமே எங்களை வாழ வைத்து வழிநடத்தி வரும் எங்களது மனித கடவுள் லாரன்ஸ் மாஸ்டருக்கு இந்த நேரத்தில் சமர்ப்பணம் செய்து கொள்கிறோம். ஸோ கடவுள் வந்து எங்களை ஊனமாக படைச்சாலும் அந்த ஊனத்தை மறந்து இன்னைக்கு எங்களை எல்லாம் ஆட வச்சு அழகு பார்த்துட்டு இருக்காரு. முடங்கி கிடந்த எங்களுக்கு முயற்சியும் தன்னம்பிக்கையும் கொடுத்து எங்களது மாற்றுத்திறனாளிகள் வாழ்வில் ஒளியேற்றிய எங்களது மனித தெய்வம் ராகவா லாரன்ஸ் மாஸ்டருக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து கொண்டு, ஸோ பார்த்தீங்கன்னா எங்களை வந்து கடவுள் ஊனமாக படைச்சாலும் இன்னைக்கு எங்கள் தாய் தந்தை வந்து எங்களுக்கு அந்த அரவணைப்பு அன்பு இல்லாமலும் எங்களுக்குன்னு அறக்கட்டளையை லாரன்ஸ் மாஸ்டர் அவர்கள் உருவாக்கி எங்களை எல்லாம் அதில் படிக்க வைத்து எங்களுக்கும் நடனத்திறமையும் நடிப்பு திறமையும் உருவாக்கி இந்த திறமையை உலகத்துக்கு காட்டிட்டு இருக்காரு. ஸோ இது மூலயமா நாங்கள் இன்னைக்கு எங்களுடைய வாழ்வாதாரத்தில் இன்னைக்கு நாங்கள் ஒரு பங்கு முன்னெடுத்து நாங்கள் போயிட்டு இருக்கோம். ஸோ இப்போ எல்லா படத்துலையும் எங்கள் லாரன்ஸ் மாஸ்டர் கூட எல்லா மேடை நிகழ்ச்சியிலையும் பார்த்துருப்பீங்க. எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாரு, அதில் நாங்கள் ஆடி எங்கள் திறமையை காட்டுவோம். ஸோ இது மூலயமா எங்களுக்கு நிறைய மேடை நிகழ்ச்சிகள்லாம் கிடைச்சி எங்களுக்கு ஒரு உதவியாக இருக்குது. ஸோ இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸுக்கு முன்னாடி எங்கள் மாஸ்டர் அவர்கள் வந்து இந்த மல்லர் கம்பத்தை பற்றி ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தார். ஸோ அந்த அப்லோட் பண்ண அந்த வீடியோ உடனே மக்கள்கிட்ட ரீச் ஆகி உடனே அவ்வளோ ஃபோன் கால்ஸ் வந்து எங்களுக்கு மல்லர் கம்பம் நிகழ்ச்சி மட்டுமே இப்போ 3 நிகழ்ச்சி புக்கிங் ஆகிருக்குங்க. இதுக்கெல்லாம் காரணம் எங்களது மனித தெய்வம் ராகவா லாரன்ஸ் மாஸ்டருக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மாஸ்டர் ப்ளீஸ் ஸ்டேஜுக்கு பேச வார்த்தை இல்லை. எங்க உண்மையாலுமே இன்னும் நாங்கள் நிறைய ஜெயிப்போம், சாதிப்போம். தயவு செய்து எங்க மாஸ்டர் வந்து சொல்லியிருப்பாரு, நீங்க எவ்வளோ நிகழ்ச்சிகள் நடத்துறீங்க, எவ்வளோ சுப நிகழ்ச்சிகள், மேடை நிகழ்ச்சிகள், அரசியல் நிகழ்ச்சி, அதில் வந்து எங்க மாற்றுத்திறனாளி பசங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அந்த வருமானம் அவங்களுடைய குடும்பத்தை உயர்த்தும்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நீங்க கொடுக்குற அந்த வாய்ப்பு வருமானத்துல கிடைக்கிறத வச்சுதான் இன்னைக்கு எங்க மாற்றுத்திறனாளிகள் குடும்பம்லாம் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து எங்களுக்கு இவ்வளோ பெரிய நம்பிக்கையும் உறுதுணையும் மேடையும் அமைச்சு கொடுத்து இப்போ டான்ஸ்ல இருந்து அடுத்த கட்ட நகர்வாக இந்த மல்லர் கம்பத்துக்கும் எங்க மாஸ்டர் அவர்கள் வாய்ப்பு கொடுத்திருக்காரு. ரொம்ப thank you, love you master, thank you.